சொல்லுவான் வள்ளுவன். வள்ளுவன் ஒரு இடத்த சொல்லுவான். ஒரு இடத்த ஒரு பெரிய வசதி உள்ளவன் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். புளிச்ச கம்மஞ்சோறை வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். புளிச்ச கம்ம மிளகாயில் ரெண்டு உப்பு உள்ளுக்கு வச்சு அதை கடிச்சிக்கிட்டு புளிச்ச கம்மஞ்சோறு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். ஒரு பிச்சைக்காரன் வந்தான். ஐயா பசின்னா, ஏடா எருமை மாடு மாதிரி இருக்கிற, ஏன்னா உனக்கு என்ன உடைச்சல சாப்பிடணும் அப்படின்னு. இல்லையா எனக்கு ஒன்றும் சூழ்நிலை சரியில்லை, விவசாயம் இல்லை, ஒன்றும் வேலை இல்லை, நான் அப்படியே இது யாச்சிட்டு தான் பிச்சை எடுத்து தான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன்னா. பிச்சை எடுத்து வாட்டையா ரொம்ப கடுமையாக பேசுனேன். அதை பார்த்தேன், அப்படி எட்டி பார்த்தேன். புளிச்ச கம்மஞ்சோரை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன். வீட்டை உள்ளே எட்டி பார்த்தான். இரநூறு மூட்டை நெல் அடிக்குது, நிறைய நம்ம இது நெல் அடுக்கி இருக்குது. இவன் புளிச்ச கம்மஞ்சோரை சாப்பிட்டுட்டு இருந்தான். பிற்க பின்னே கொல்லப்புறத்தில் கிட்டத்தட்ட ம பால் மாடு நிறைய இருக்குது. ஐயா ஒரு ஒரு உபாயம் ஒரு ஐயா ஒன்று கேட்குறீங்களான்னு. என்னையா என்ன போய் கேட்குறாரு? ஐயா எனக்கு கொடுக்க வேண்டாம், ஆனால் நீங்களாவது நல்லபடி சாப்பிடுங்கண்ணா, அது எனக்கு தெரியப்படாது. அவன் சொல்கிறான். அவன் அவன் வீட்டுக்கு யாரும் போக முடியாது, உறவினரும் போக முடியாது, ஏழைகள் போக முடியாது. வேலை செய்கிறவனுக்கு பாதி இரவு மாலை ஏழு மணிக்கு வரலும் அவனுக்கு காக்க வச்சிருந்து பாதி பதிரு பாதி நெல்லு கலந்து கொடுப்பான். அப்படி ஒரு கடுமையான ஆள். ஐயா எனக்கு கொடுக்க வேண்டாம், நீயாவது வாழை பார்த்த பாவமாக இருக்கிற, இந்த புளிச்ச கம்மஞ்சோரை மிளகா மிளகா ரெண்டு உப்பு போட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிற, நீயாவது நல்லபடி சாப்பிடுனா. அவன் சொன்னான் வள்ளுவன், அன்புரி தற்சற்று. அவன் முகத்தில் கடுகடுப்பாக இருப்பான். உறவினர் யாரோ நண்பர்களோ வந்தால் கடுகடுப்பாக இருப்பான். என்ன ஏன்னா ஏதோ உதவி கேட்பான் போல் தெரியுது. முன்னே பழகியவன் இவன், முன்ன பழகினவன் ஏதோ ஒரு பொண்ணு தன்னுடைய மக திருமணத்துக்கு உதவி கேட்பான் போல் தெரிஞ்சான். வரும்போதே கடுகடுப்பாக முகத்தை வச்சிருப்பான். இந்த பாஷை மனைவிக்கு தெரியும். அவள் பாத்திரத்தான் திடுப்புன்னு ஓட்டு போட உடைப்பான். அன்புரி அன்பு இல்லாமல் தற்சற்று தன்னையும் வருத்தி கொண்டு அறநோக்காது தர்மத்தை பற்றி சிந்திக்கவே மாட்டான். அறநோக்காது ஈட்டிய ஒன் பொருள் கொள்வார் பிறல்லாம். பொருள் சேர்க்கும்போது நீதியே இருக்காது. ஒன்றுக்கு ரெண்டா வட்டி போட்டு இந்த அந்த கணக்கு இந்த ஞாயிறோட ஞாயிறு பதினஞ்சு போட்டு கணக்கை போட்டு அப்படி சொத்து சொத்தை நேராக சேர்த்துருவான். ஆக தானும் சாப்பிட மாட்டான், தன்னை சார்ந்தவர்களுக்கு உதவி செய்ய மாட்டான். அறத்தை பற்றி சிந்திக்கும் அறநோக்காது ஈட்டிய தர்மத்தை பற்றி சிந்திக்காமல் பொருள் ஈட்டிய பொருள் ஒன் பொருள் கொள்வார் பிறர். பிறருக்கு தாண்டா பயன்படணும். பிறர்னா சம்பந்தமே இல்லாத அண்ணன் தம்பி மாமச்சின உறவினர் ஏழை எளியவன் அறை பற்றி சிந்திக்கவே மாட்டான். பிறர் ஏன் கொள்றான்னு இவனா தான் வந்து இவன் இவன் தான் இவனுக்கு இவனை யாருமே பாதுகாப்பு இல்லையே. நிச்சயம் அவன் சாவான், சொத்தை அவன் யாரோ ஒருத்த அபகரிச்சுட்டு போவான். ஆக பிறருக்கு தான் பயன்படும். இப்படி தான் அவனுடைய வாழ்க்கை இருக்குன்னு சொல்லி.